வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் குரு வக்ர பலன்கள் 2024 அக்டோபர் மாதத்திலிருந்து 2025 ஜனவரி மாதம் வரைக்கும், அதாவது 4 மாத காலங்களுக்கு குருவானவர் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகிறாங்க. பொதுவாக ஜோதிடத்தில் அந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். அதாவது வக்ரம் அப்படிங்கிறது கிரகங்கள் பின்னோக்கி செல்றது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப, அது இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப, அதன் வகையில் நன்மை தீமை அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பட்ட தன்மையிலேயே இருக்கும். அதனால தான் வக்ரம் கிரகங்கள் அடையும் பொழுது சுப கிரகங்களே அசுப பலன்களை கொடுப்பது, இல்லைன்னா அசுப கிரகங்களே சுப பலன்களை கொடுப்பது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் கிரகாதிபத்திய வகையில் குரு முழு சுப கிரகமாக கருதக்கூடியவங்க. பட் அதே நேரம் குருவை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடம் பால் குரு பார்க்க தான் கோடி நன்மை அப்படிங்கிறது தான் பழமொழி. அப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வக்ரம் அடையும் போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மாறுபட்ட நிலையிலும் முரண்பட்ட நிலைகளும் தான் இருக்கும். அதனால தான் இந்த வக்ர கிரகங்களுடைய பலன்களை பொதுவான வகையில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். பட் இருந்தாலுமே இந்த வக்ர கிரகங்கள் என்பது சுய ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா கோச்சார் ரீதியாக அது வக்ரம் அடையும் பொழுது அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருது. மற்றவங்களுக்கு ஒரு 50-60% நடக்குது அப்படின்னா இந்த வக்ரம் அடைந்தவங்களுக்கு, சுயஜாதகத்தில் வக்ரம் பெற்றவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது 90-100% வரைக்கும் முழுமையாக இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொது பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். அதில் எல்லா ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சார்பினர் மட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலை, எப்போ போல தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வக்ர நிலையிலிருந்து செயல்பட்டுட்டு இருக்கும். இல்லைன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய பார்வையிலையோ அல்லது சேர்க்கையிலையோ அந்த கிரகம் அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர காலங்களில் அந்த கிரகங்களுடைய அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இந்த 2024 அடுத்த 4 மாதங்களுக்கு குரு ரிஷபராசியில் வக்ரம் பெறுறாங்க. ஸோ பொதுவான வகையில் ரிஷபராசியில் குரு வக்ரம் பெறும் பொழுது இது ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். கிளியராக சொல்லணும்னா கடைசி 5-6 மாதங்கள் ரொம்பவுமே யாரெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதே கடைசி 5-6 மாதங்கள் ஏதோ பரவாயில்ல சமாளிச்சிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 மாதங்களுக்கு கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதாவது நெகட்டிவாக இருக்காது, விஷயங்கள் காரியங்கள் மந்தமாக இருக்கும்.
நார்மலாகவே குரு வக்ரம் பெறும் பொழுது பொதுவாக இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தங்க ரீதியான விஷயங்கள், anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி வித்தை விவசாயம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கு இயல்பாகவே உட்படும். ஆல்ரெடி இது எல்லாமே பொதுவான வகையில் இன்றைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் பேசு பொருளாகத்தான் இருக்குது. ஸோ இன்னும் சில காலங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் மக்கள் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்தது பொதுவான வகையில் ராசி ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கடகம். கடகராசிக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல அடுத்த 4 மாத காலகட்டங்களுக்கு குரு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஏற்கனவே கடகராசிக்கு அஷ்டமச்சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. சனியும் இப்போ வக்ரகதியில் தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலுமே குருவினுடைய லாபஸ்தான சஞ்சாரம் அப்படிங்கிறது இப்போ சமீப காலங்களில் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சில நன்மைகளை கொடுத்துட்டு வந்தது. நிறைய கடகராசிக்காரங்களுக்கு இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். தவிர தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கூட சில மாற்றங்களை இப்போ சமீப காலத்தில் பார்த்து வந்திருப்பாங்க. அதாவது கடந்த சில வருடங்களை ஒப்பிடும் பொழுது இந்த குருவினுடைய லாபஸ்தான சஞ்சாரம் வந்த பிறகு இது சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கும். அண்ட் பொருளாதார ரீதியான விஷயங்களை கூட ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக கையாண்டு வந்திருப்பாங்க. இப்படி இப்போது லாபஸ்தானத்தில் குரு வக்ரகதி அடையுது அப்படிங்கிறது கடகராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு 4 மாத காலகட்டங்களுக்கு இந்த கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் லாபத்தில் ஒரு நஷ்டம் இல்லைன்னா நஷ்டத்தில் ஒரு லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்சது அப்படின்னு நினச்ச சில விஷயங்கள் காரியங்களில் திரும்பவும் அதே மாதிரியான பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஆகையினால் கடகராசிக்காரங்க இந்த காலகட்டங்களும் உங்களுடைய பழைய பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் இருக்கிறது அவசியமாக இருக்கும். பழைய விஷயங்களை பற்றி அதிகமாக பேசுவது அல்லது அது சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு வருவது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடகராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதே நல்லது. ஏன்னா இதெல்லாமே ஆரம்பத்தில் நல்லபடியாக இருக்கிற மாதிரி தோணலாம். பட் பின்னாடி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் கடகராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பழைய பிரச்சனைகளை சங்கடங்களை இந்த காலகட்டங்களில் பெரிதுபடுத்தாதீங்க. ஆனால் அதே போல் சமீப காலத்தில் மாற்றங்களை கொடுத்து வந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பொருளாதார ரீதியான விஷயங்கள் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் கூட கொஞ்சம் அதிகமான ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட விஷயங்களாக இது அமையும். பொதுவாகவே இந்த வக்ர காலகட்டங்களில் கடகராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயங்களையும், அதாவது அது நல்ல விதமாக இருந்தாலும் சரி அல்லது கெட்ட விதமாக இருந்தாலும் சரி, அதில் நிலைப்புத்தன்மை அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாக இருக்கும். அதனால் கடகராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கே அப்படின்னு நினச்சி அதை முழுவதுமாக நம்பி அந்த காரியத்தில் இறங்கவும் வேண்டாம். இல்லை ரொம்ப மோசமாக இருக்குது, ஏன் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நொந்து போய் சும்மா உட்காரவும் வேண்டாம். ஏன்னா எல்லா வித சூழ்நிலைகளுமே கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வேகமாக மாறவும் ஆரம்பிக்கும். அதனால் எல்லாத்தையுமே நிதானித்து ஆலோசித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும். எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் முன்னாடியே சொன்ன மாதிரி குடும்ப ரீதியான விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் மற்றும் தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்களை நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். திரும்பவும் ஒரு மாதிரியான மந்தமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இது சார்ந்த விஷயங்களில் இருக்கத்தான் செய்யும். பட் அதற்காக பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருங்க. தானாகவே அந்த பிரச்சனைகள் முழுமையாக சரியாயிடும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் ஈடுபாடு அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் இந்த குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் மேற்கொண்டு வருவீங்க. ஒரு பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஈடுபடும் பொழுது கடகராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். அதே போல் வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் காலதாமதத்தையும் ஏற்படுத்தும். உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். சிலருக்கு இந்த நீண்ட நாள் உடல் உபாதைகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். கடன் பிரச்சனைகளுக்கு சில தீர்வுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கடகராசிக்காரங்களுக்கு இது சார்ந்த விஷயங்களில் ஒரு மாதிரியான அலைச்சலும் டென்ஷனும் ஒவ்வொரு வந்து போயிட்டு தான் இருக்கும். குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கடகராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வர்றது நல்லது. சிலருக்கு வாகன யோகங்கள் அல்லது ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். குறிப்பாக ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சுய ஜாதகத்தில் வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா இந்த வக்ர காலகட்டங்களில் இன்னும் கூடுதல் சிறப்புகளை இது சார்ந்த விஷயங்களில் பெற்று வருவாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் இருந்தாலும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஈடுபாடுகளை எதிர்க்க செய்யும். அவங்க வகையில் சில ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்களில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் ஈடுபாடுகளை காட்டவும் செய்வீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு கல்வி வித்தை ரீதியான இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். குறிப்பாக இந்த காலகட்டங்கள் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக புதிய விஷயங்கள், காரியங்களை செயல்படுத்தாமல் இருப்பது நல்லது. இருக்கிற விஷயங்களை சரியான முறையில் வச்சுக்கிட்டாலே அதுவே ஒரு பெரிய விஷயமாகத்தான் இந்த காலகட்டங்களில் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். ஸோ ஓவராலாக இந்த குருவினுடைய வக்ர காலகட்டம் என்பது கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரியான கலவையான நிலைகளில் தான் செயல்பட்டுட்டு வரும். கொஞ்சம் அனுசரித்து செயல்பட்டு வந்தால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.